வீட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஆஃபீஸ் சேர் இருக்கு இல்லைங்க, நான் கால் அடிப்பட்டப்ப இந்த சேரில் உட்காந்தா நெகுந்து நெகுந்து சமைச்சிட்டு இருந்தேன். கிச்சனில் இவ்வளோ பெரிய மேட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபீஸ் சேரில் உட்காந்து சமைக்க முடியல, நெகுந்து நெகுந்து மாட்டிக்கிட்டே இருந்தது. அதனால் ரொம்ப நாளாக இந்த மேட்டு போடாமல் இருந்தேன். இந்த சின்ன மேட் மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிடச்சிது, போட்டு விட்டேன். இங்கே ஒரு டேபிள் போட்டு தாங்க டிவி வச்சுருந்தோம். கொஞ்சம் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலான்ட்டு அந்த டேபிள் எடுத்து வெளியில் போட்டுட்டோம். இங்கே கட்டல் இருந்துச்சுங்க, அந்த கட்டெல்லாம் கழட்டி அங்கே நிறுத்தி வச்சாச்சு. டேபிளை இங்கே போட்டு டிவியை இங்கே வச்சாச்சு. ஏன்னா T V repair. First T V repair ஆச்சுங்க, சரி பண்ணோம், ஏதோ சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சனிக்கிழமை டிவி ரிப்பேர் ஆச்சுங்க. அடுத்த சனிக்கிழமை நைட்டு டிவி மறுபடியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அது ஏதோ பார்ட்ஸ் மாற்றணும்னு சொன்னாங்க. அது ரெண்டாயிரரூவா ஆகும்னு சொன்னாங்க. புதுசாகவே டிவி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டோம். போய் ரேட்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு மறுபடியும் வாங்கிக்கலான்ட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். என்னோடய பசங்க டிவி இல்லாமல் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டாங்க. ஸ்கூல் லீவுனா டிவி ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஸ்கூல் இருக்கும்போது நைட்டு சாப்பிடும்போது டிவி பார்த்துட்டு அப்புறமா படுத்து தூங்குவாங்க. பதினஞ்சு நாளாக டிவி இல்லாமல் இருக்கிறாங்க, அதே பெரிய விஷயம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வாங்கிக்கலான்னு சொல்லியாச்சு. இந்த முருங்காங்க எனக்கு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இந்த முருங்காய் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வச்சேன். இன்னும் இவ்வளோ முருங்காய் இருக்குது பாருங்கள், எத்த சூடு இருக்குன்னு. அவங்க வீட்டில் மரம் இருக்குது, அதுலேருந்து பிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. மறுபடியும் இந்த குழம்போ எதை எதாவது வச்சு செஞ்சு தீக்கணும். நேற்றே துணியெல்லாம் துவைக்கலாம் தாங்க நினச்சேன். நாலு மணிக்கு இது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சு எடுத்து வைக்கலான்னு க்ளீன் பண்ண ஆரம்பித்தது. நைட்டு எட்டு முப்பது ஆகி போச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். இன்றைக்கி ஈவினிங் தான் துணியெல்லாம் துவைக்கணும். இங்கேயும் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே டேபிள் இருந்தது, அந்த இடத்துல பீரோ வச்சாச்சு. இந்த இடத்துல பீரோ இருந்தது, அந்த இடத்துல அந்த டேபிள் எடுத்து இங்கே வச்சாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லியிருக்கேன் என்னோடய பசங்களை, எல்லாம் நீட்டாக எல்லாம் அடுக்கி வைங்கன்னு. இப்படி தாங்க இருக்குது. இப்போ நல்லா ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த பெட்ரூமு. இங்கே த தக்காளியெல்லாம் கழுவி உணர வச்சுருக்கேன், எடுத்து வைக்கணும். எங்களுக்கு தெரிஞ்சாப்புல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். என்ன க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்குது, ஒவ்வொன்றா பண்ணணும்.